வணக்கம். உலக அமைதி, ஒற்றுமை, மன அமைதி, சமாதானம், ஆரோக்கியம் ஆகியவற்றை முன்னிலைப்படுத்தி நடத்திய ஒரு சக்தி வாய்ந்த கூட்டு தியானத்தில் கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் உலக அமைதி நல்லிணக்க குழு P S S M Tamil ஐரோப்பா சார்பாக எமது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று அடுத்ததாக நிகழ்ச்சி திருமூலர் ஆய்வு இருக்கை அறிமுகத்தை பற்றி பேச வருகிறார் பேராசிரியர் முனைவர் மகாலட்சுமி. அவரை அறிமுகப்படுத்துவதற்காக குலா ரத்னம் மாஸ்டர் இப்பொழுது வருகிறார்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஐயா ஸ்ரீகாந்த ராஜா சார், உங்களுடைய அறிமுகத்துக்கு. இந்த தளத்திலே வந்திருக்கும் அத்தனை ஆசான்மார்களுக்கும் குரு அனைவருக்கும் எனது அன்பான காலை வணக்கங்களும் மாலை வணக்கங்களும் உரித்தாக. இன்று ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். சென்ற சனிக்கிழமை பேராசிரியர் முனைவர் டி மகாலட்சுமி அம்மா வந்து திருமூலரை பற்றி எங்களுக்கு நல்ல ஒரு விளக்கத்தை தந்திருந்தார். அந்த விளக்கம் எல்லோருக்கும் ஒரு எளிதான ஒரு விளக்கமாக இருந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். அதன் தொடர்ச்சியாக இன்று அம்மா வந்து எங்களுக்கு திருமூலர் இருக்கை என்பதை பற்றி இந்த நிறுவனத்தை அம்மா நடத்தி கொண்டிருக்கின்றார். அந்த இருக்கையை பற்றி எங்களுக்கு இன்று சற்று விளக்கங்களை தர இருக்கிறார். சென்ற கிழமை அறிமுகப்படுத்தினோம் எனவும் என்ற புதிதாக வந்தவர்களுக்கு அம்மாவை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தை நான் சொல்லுகின்றேன். அம்மா பேராசிரியர் முனைவர் டி மகாலட்சுமி அம்மா கோவை மாவட்டத்திலே பிறந்தவர். அவருக்கு முனைவர் என்ற பட்டமும் கிடைக்கப்பெற்றது. கோவை மாவட்ட சொற்களஞ்சியம் என்ற தலைப்பிலே பேசி அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு தமிழா தமிழாராய்ச்சி உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தின் ஆராய்ச்சியாளர் பணியாற்றினார். இதனைத் தொடர்ந்து பல பட்டங்களையும் பெற்று பல நூல்களையும் ஐம்பத்தைந்து ஆய்வு நூல்களையும் பதிப்பாளராக இருந்து தொன்னூற்றைந்து நூல்களையும் அம்மா வெளியிட்டிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து அம்மா இந்த திருமூலர் அறிக்கையினூடாக இருக்கையினூடாக நூறுக்கு மேற்பட்ட ஒரு மாத, மூன்று மாத, ஆறு மாத சான்றிதழ் பட்டய முதுநிலை பட்டய வகுப்புகளையும் அம்மா நடத்தி கொண்டிருக்கின்றார். அதன் வழியாக மலேசியா, தமிழ்நாடு, இங்கிலாந்து, ஜெர்மனி போன்ற இடங்களிலும் அம்மா இந்த வகுப்புகளை நடத்தி கொண்டிருக்கின்றார். அம்மா இருபதாம் தேதி செப்டம்பர் மாதம் நடக்க இருக்கும் எங்களுடைய நிகழ்ச்சி, அதாவது பரமாத்மா சக்தி பீட நிகழ்ச்சியிலும் பங்கு பெற்றுவதற்காக வர இருக்கின்றார். இந்த தளத்தை அம்மாவுடன் இப்போது கையளிக்கின்றேன். அவரது திருமூலர் அறிக்கையை பற்றி இருக்கையை பற்றிய விவரமான செய்திகளை எங்களுக்கு பகு பகிர இருக்கின்றார். நன்றி அம்மா, உங்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
பேச சொல்றீங்களா சார்? தொடங்கட்டுங்களா சார்?
தொடங்கலாம், தொடங்கலாம் அம்மா.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். இரண்டாவது முறையாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ஒரு நல் வாய்ப்பினை எனக்கு மீண்டும் ஏற்படுத்தி கொடுத்த மதிப்பிற்குரிய திரு சிறு காந்தராஜா அவர்களுக்கும், அன்பிற்குரிய நண்பர் திரு குலாரத்னம் அவர்களுக்கும், என்னை சிறப்பாக அறிமுகப்படுத்தியதற்காகவும் சேர்த்து குலாரத்னம் ஐயா அவர்களுக்கும் நன்றிகளுடன் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுடைய கல்வியில் ஒரு மிக சிறிய சுருக்கத்தின் வழியாகவே நாங்கள் கல்வியை வெளிநாடுகளில் எங்கெல்லாம் கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம் என்றெல்லாம் மிக அழகாக சொன்னார்கள். என்னை பற்றி சொன்னதை விட இந்த கல்வி இந்த இடத்துக்கெல்லாம் போய் போய்கொண்டிருக்கிறது என்று சொல்லும் போது எனக்கு மிகுந்த மனமகிழ்ச்சி ஏற்பட்டது. எங்களுடைய புரிதலை மிக அழகாக எடுத்து வெளியே சொன்னார்கள். அந்த மகிழ்வோடு இந்த உரையை தொடங்குகின்றேன். திருமூலர் ஆய்வு இருக்கை அறிமுகம் என்பது என்னுடைய தலைப்பு. நான் நாங்கள் ஏன் இந்த ஆய்வு இருக்கையை ஒரு அரசு நிறுவனத்தில் தொடங்கினோம், அதனுடைய முதன்மையான நோக்கம்தான் என்ன, நாங்கள் செய்து வரும் பணிகள் தான் என்ன, இந்த பணிகளை நாங்கள் எப்படி இப்போது செய்து கொண்டிருக்கிறோம், இனிமேல் எப்படி செய்ய இருக்கின்றோம், எங்கள் கல்வி பற்றிய விவரம் என்ன, தற்போது கல்வி எப்படி சென்று கொண்டிருக்கின்றது, இனிமேல் இதை எப்படியெல்லாம் விரிவுபடுத்த இருக்கின்றோம் என்ற நிலையில் குறிப்பாக பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு விரிவாக கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கிலும் உலக நாடுகளில் உள்ள தமிழ் அமைப்புகள், சமய அமைப்புகள், அடுத்து பள்ளி கல்லூரிகள் அவற்றிலும் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை தொடங்க வேண்டும் என்ற ஒரு நோக்கில் செயல்படும் போது எனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்ததை ஒரு பெரும் நல்வாய்ப்பாக கருதுகின்றேன். ஏனென்றால் பல்வேறு பணிகளுக்கு இடையே நாங்கள் செயல்பட்டு கொண்டிருந்ததால் இந்த விரிவாக்கம் என்பது இந்த மாதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூனில் தான் எங்களுடைய சிந்தனையிலேயே விரிவாக்கமும் பரவலாக்கமும் விழிப்புணர்வும் இந்த கல்விக்கு ஏற்படுத்தி மிக விரைவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஒரு மூன்று ஆண்டுகளுக்குள் ஏறக்குறைய உலகம் முழுமையிலும் கொண்டு சென்றுவிட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் நாங்கள் செயல்பட தொடங்கி இருக்கும் பொழுது எனக்கு இந்த இரண்டு வாய்ப்புகளை கொடுத்தது இந்த கல்வியை கொண்டு செல்வதற்கு எனக்கு வரலாற்றில் ஒரு தடம் பதிப்பதற்கே இவர்கள் வாய்ப்பு கொடுத்தது போல் நினைக்கின்றேன். இவர்கள் கொடுத்த இந்த வாய்ப்பு வரலாற்றில் முத்திரை பதிப்பதாக அமையும் என்று இந்த வாய்ப்புக்கு அந்த அளவிற்கு நான் நன்றி கூறுவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். அடுத்ததாக இருக்கை என்று வரும்போது அரசு நிறுவனம் உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் என்பது அந்த நிறுவனத்தில் திருமந்திரமும் வாழ்வியலும் என்ற பட்டய வகுப்பைத்தான் நாங்கள் அரசு ஆணை பெற்று முதலில் தொடங்கினோம். அரசு ஆணை என்பது அவ்வளவு எளிமையாக கிடைக்கக்கூடியதல்ல. அந்த அளவிற்கு ஓராண்டுகள் அரசிடம் சென்று வாங்கிய பின் தான் நாங்கள் வகுப்பை தொடங்கினோம். அந்த வகுப்பை நடத்தும் போதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய உண்மை புரிந்தது. திருமந்திரம் என்பது உலக மக்கள் அனைவரும் படிக்க வேண்டிய நூல் மட்டுமல்ல, இது உலக பொதுமறை ஆக்கப்பட வேண்டிய நூல் என்ற உண்மை புரிந்ததால் அதற்கு உதவும் வகையில் திருமூலர் ஆய்வு இருக்கையை உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் இரண்டாயிரத்தி பதினாறில் பிப்ரவரி இருபத்தி நாலு அன்று நாங்கள் ஏற்படுத்தினோம். அதைத் தொடர்ந்து திருமந்திரமும் வாழ்வியலும் என்ற முது முதுநிலை பட்டயத்திற்கும் திருவாசகத்திற்கு பட்டயம், முதுநிலை பட்டயம் என்பவற்றிற்கும் அரசு ஆணைகளை பெற்று அந்த இரு வகுப்புகளையும் நாங்கள் நடத்தினோம். கொரோனா என்ற ஒன்று வந்ததன் காரணமாக நேரடியாக நடத்தி கொண்டிருந்த நாங்கள் இணையத்தில் பயணித்தோம். அதன் பின் நேரடி வகுப்புகள், இணைய வகுப்புகள் என்று இப்பொழுது நாங்கள் ஒரு பன்னெண்டு பட்டய வகுப்புகளை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த பட்டயங்களின் பெயர்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். திருமந்திரமும் வாழ்வியலும், மகா யோகம், திருமந்திரமும் திறன் மேம்பாடும், திருவாசகமும் வாழ்வியலும், திரு திரு வள்ளலாரும் வாழ்வியலும், திருக்குறளும் வாழ்வியலும், ஜோதிடவியல், ஜோதிட மருத்துவம், திருமூலரும் தமிழ் மருத்துவமும், திருமூலரும் காலக்கணித மூலிகையும், தமிழ் மரபு முறை வர்ம கலை, மரபு முறை இயற்கை மருத்துவம் என்று பன்னெண்டு பட்டய வகுப்புகளை நாங்கள் நடத்தி கொண்டு வருகின்றோம். ஒரு பழம்பாடல், ஒரு எந்த நூல்களை எல்லாம் நாம் படிக்க வேண்டும் என்று பட்டியலிடுகின்றது. அந்த பாடலானது தேவர் குரலும் திருநான்மறை முடிவும் மூவர் தமிழும் முனிமொழி முனிமொழியும் கோவை திருவாசகமும் திருமந்திரமும் ஒரு வாசகம் என்று உணர் என்று சொல்லக்கூடிய அந்த நூலில் திருக்குறள், வேதம், மூவர் தேவாரம், அகத்தியர் நூல், மணி திருவாசகம், திருக்கோவையார், திருமந்திரம் என்ற நூல்களை நாம் படிக்க வேண்டிய நூல்கள் என்று பட்டியல் இடுகின்றது. அந்த பட்டியலில் உள்ள நூல்களில் மூன்று நூல்களை இந்த பன்னிரண்டு நூல்களில் நாம் பாடப்பகுதியாக வைத்து உள்ளோம். இன்னொரு நூல் திருவருட்பா என்பது. நாங்கள் இந்த நான்கு நூல்களை உலக மக்கள் அனைவரும் படிக்க வைக்க வேண்டும் என்ற திருமந்திரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தாலும் நான்கு நூல்களையும் மக்கள் படிக்க வைக்க வேண்டும் என்பதையும் முதன்மை நோக்கமாக கொண்டுள்ளோம். எனவே வள்ளலாரும் வாழ்வியலும் என்ற பகுதியில் திருவருட்பா என்ற நூலுக்கு முக்கியத்துவம் தரப்பட்டு இருக்கின்றது. வள்ளலார் பெருமான் இருநூறு ஆண்டுகளுக்கு முன் இறைவனால் வருவிக்கப்பட்டவர்.
நமது திருமூலர் தாத்தா என்று சொன்னால் இவரை பேரன் என்று சொல்லலாம். திருமூலர் என்ன சொன்னாரோ கருப்பொருள் அதையே தான் இவர் பின்பற்றி விரிவுபடுத்தி இருக்கின்றார். உதாரணமாக திருமூலர் தன்னை அறிந்து இறைவனை அறிந்து பேரின்ப வாழ்வு வாழ்ந்து மீண்டும் பிறவாமையை பெறுதல் என்று கூறியதை திருமூலரும் நம்முடைய வள்ளலார் பெருமானும் கூறுகின்றார். இன்னும் திருமூலர் சொன்ன சன்மார்க்கத்தை தான் ஒரு இந்த நெறியை கொண்டு செல்வதற்கு வள்ளலார் பெருமான் விரிவுபடுத்தி இருக்கின்றார். இன்னும் சொல்ல போனால் எப்படி திருமூலர் இந்த பிறவாமையை பேரின்ப வாழ்வை பெறுவதற்கு பல வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னாலும் எளிய வழிமுறைகளை கூறினாரோ அது போலவே நம்முடைய வள்ளலார் பெருமானும் பல வழிமுறைகளை கூறி அவரும் ஒரு எளிய வழிமுறையை நமக்கு சொல்கின்றார். அவர் சொல்லக்கூடிய எளிய வழிமுறை என்பது என்ன என்று சொன்னால், ஜீவ காருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று அழகாக சொல்லுவார். உயிர்களின் கருணை, இரக்கமும் கருணையும், ஜீவன் என்றால் உயிர், காருண்யம் என்பது கருணை, உயிர் உயிர்கள் மீது கருணை காட்டுதல். உயிர்களிடம் நாம் கருணை காட்டினால் நாம் பிறவா நிலையை அடையலாம், அனைத்து நன்மைகளையும் வளங்களையும் பெறலாம் என்று ஒரு எளிமையான வழிமுறையை நம்முடைய வள்ளலார் பெருமான் சொல்லியிருப்பார். உயிர்களின் இரக்கம் என்று வரும்போது நாம் மனிதர்களிடம் அன்பு காட்டினால் அது மனித நேயம். உயிர் உயிர் குலத்திடமே அனைத்து உயிர்களிடமும் நாம் அன்பு காட்டும் போது அது ஆன்ம நேயம். இதைத்தான் வள்ளலார் பெருமான் அனைத்து உயிர்களையும் நேசித்தல் என்ற பொருளில் ஆன்ம நேய ஒருமைப்பாட்டு உணர்வு என்று வலியுறுத்தி சொல்லுவார். அப்படி சொல்லும் போது அனைத்து உயிர்களையும் நேசிக்க வேண்டும், அத உயிர்களுக்கு உதவ வேண்டும், இரக்கம் காட்ட வேண்டும், அன்பு காட்ட வேண்டும் என்ற ஒன்றை பின்பற்றினால் நாம் அனைத்து நன்மைகளையும் நலங்களையும் வளங்களையும் அடைய முடியும் என்பதை அவர் தன்னுடைய நூலில் ஒரு அந்த நன்மைகளை எல்லாம் நாம் செய்யும் போது, இரக்கம் காட்டும் போது, கருணை காட்டும் போது நமது உடம்பில் எப்படியெல்லாம் வேதியியல் மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதை படிப்படியாக சொல்லி அதை ஒரு அறிவியலாகவே எப்படி அது பலவித நன்மைகளை நமக்கு அளிக்கின்றது, பிறவாமையை தரும் அளவிற்கு இந்த செயல்பாடுகள் எப்படி ஆற்றல் உடையவையாய் இருக்கின்றன என்பதை அறிவியலாகவே நிரூபித்து இருக்கிறார் என்பதுதான் இவருடைய ஒரு நாம் அனைவரும் விரும்பி படிக்க வேண்டிய செய்தியாக இருக்கும். அந்த வகையில் வள்ளலார் பெருமான் என்ன சொல்கின்றார் என்றால், எங்கே கருணை இயற்கையில் உள்ளதோ அங்கே அருளிய அருட்பெரும் ஜோதி யாரே எனினும் இறங்குகின்றார்க்கு சீரே அளிக்கும் சிதம்பர சிவமே என்று கருணையும் இரக்கத்தையும் முதன்மைப்படுத்தி பல பாடல்களில் இந்த கருத்தை வெளிப்படுத்துவார். இரக்கத்தை லட்சியமாக கொண்டு வாழ்ந்தவர். இரக்கம் நீங்கின் என் உயிர் நீங்கும் என்று சொன்னவர். உயிர் உயிருள் யாம் எம்முள் உயிர் இதை அறிந்தே உயிர் நலம் பரவுக என்று இறைவனே திரு வள்ளலாரிடம் வந்து சொன்னதாக பாடலில் சொல்லியிருப்பார், அனைத்து உயிர்களுக்குள்ளும் நான் இருக்கிறேன், அனைத்து உயிர்களும் என்னுள் இருக்கின்றன என்று இறைவன் சொன்னதாக வள்ளலார் பெருமான் சொல்லும் போது நாம் அனைத்து உயிர்களையும் நேசித்தல் என்ற ஒன்றை அவர் மிக அழகாக நம் மனதில் பதிய வைக்கின்றார் என்பதை இங்கு நாம் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. எனவேதான் மேலே தனித்தனி நூல்களை வைத்தது போல் திருவருட்பாவுடன் சேர்ந்து வள்ளலார் பெருமானுடைய அனைத்து படைப்புகளையும் சேர்த்து வள்ளலாரும் வாழ்வியலும் என்ற ஒரு பாடத்தையும் நாங்கள் வைத்து இருக்கின்றோம். எங்களுடைய பாடங்களின் தனி சிறப்பு என்ன என்று சொன்னால், ஒரே ஒரு நூலை எடுத்துக்கொண்டு அதற்கு ஒரு பட்டயத்தையே நாங்கள் வழங்குகின்றோம். இப்போ திருமந்திரம் என்று சொன்னால் அது ஒரு நூல், அது ஒரு மாதம், மூன்று மாதம், ஆறு மாதம் என்று தொடங்கி பட்டயம், முதுநிலை பட்டயம், இரண்டாண்டு உயர்நிலை ஆய்வு உயராய்வு, ஓராண்டு மேல்நிலை உயராய்வு, அறிஞர் பட்டம், பேரிஞர் பட்டம் என்று அவர்கள் இந்த படிப்பின் பல படிப்படியாக படித்து மேலே வர முடியும். உதாரணமாக எழுத படிக்க தெரிந்த ஒருவர் ஆறு மாத சான்றிதழ் வகுப்பில் சேர்ந்தால் அவர் பேரினர் பட்டம் வரை பெற முடியும் என்பது எங்கள் கல்வியில் உள்ள ஒரு சிறப்பு அம்சம் ஆகும். ஒரே நூலை படிப்படியாக விரிவாக ஆழங்கால் பட்டு படிப்பதால் இவர்கள் படித்து முடிக்கும் போது அந்த திருமந்திரம் என்று இதை இதை நாங்கள் வைத்திருக்கும் படிப்புகளுக்கு உங்களுக்கு உதாரணம் சொல்லும் போது திருமந்திரத்தை மட்டும் சொல்கிறேன். திருமந்திரத்தை இவர்கள் படித்து முடிக்கும் போது அந்த உயராய்வு, மேல்நிலை உயராய்வு பட்டங்களை பெறும்போது திருமந்திரத்தில் ஒரு ஆழ்ந்த புலமையும் அறிவும் அவர்களுக்கு நிச்சயமாக ஏற்பட்டு இருக்கும். இப்படிப்பட்ட, ஏனால் அவர்கள் ஒரு ஆய்வேடையும் வழங்குவதால் அவர்கள் ஆய்வு அறிஞர்களாக, எழுத படிக்க தெரிந்த ஒருவர் ஆய்வு அறிஞராக உலகிற்கு இனம் காட்டப்படுகின்றார். பொதுவாகவே ஒன்றை சொல்லுவார்கள், ஒரு ஆய்வேடு முடித்து தரப்பட்டு அவர் டாக்டர் பட்டம், முனைவர் பட்டம் பெறும்போதுதான் அந்த ஆய்வாளர் புதிதாக உருவாகிறார், இதற்கு மேல்தான் அவருடைய ஆய்வு சிறக்கும் என்று சொல்வார்கள். அந்த வகையில் நாங்களும் முடிவெடுப்பது இப்படி முடித்தவர்களை கொண்டு ஒரு பத்து பத்து குழுவினராக எடுத்துக்கொண்டு இவர்களுக்கெல்லாம் நல்ல ஆய்வு தலைப்புகளை கொடுத்து இவர்களுடைய ஆய்வு முடிவுகள் பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில் இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். எழுத படிக்க தெரிந்தவர் ஆய்வு அறிஞராக மாறுவது மட்டுமல்ல, மதிப்பு ஊதியத்துடன் ஆய்வுக்கு நியமிக்கப்படுவார் என்பதும் எங்களுடைய கல்வி திட்டத்தில் ஒரு முதன்மையான நோக்கம். இந்த ஆய்வு முடிவுகள் பொதுமக்களுக்கு பயன்பட வேண்டும். இதையெல்லாம் விரிவா சொல்ல முடியாதான் சுருக்கமா சொல்றேன். ஒரு மூச்சு பயிற்சி, தியானம், இதெல்லாம் வந்து ஆய்வு முடிவுகள் என்ன சொல்லுதுங்கிறத எடுத்துக்கிட்டு நோய்களுக்கு என்னென்ன மூச்சு பயிற்சி எப்படி கொடுக்க வேண்டும், என்னென்ன நோய்களுக்கு என்னென்ன தியானத்தை எப்படி கொடுக்க வேண்டும் என்பது போலெல்லாம் நாம் ஆய்வுகள் செய்து அந்த முடிவை மக்களுக்கு தரும்போது பல வகையிலும் அது பயனுடையதாக இருக்கும். அதே போல மாணவர்களுக்கு இந்த பாடல்களை கொடுத்தால் மாணவனுக்கு என்ன ஒரு சோம்பல் நீங்கி சுறுசுறுப்பு வரும், அவனுடைய கோபம் தணியும், அவனுடைய நினைவாற்றல் பெருகும் என்பது போல மாணவர்களுக்குள்ள பிரச்சனைகள் நீங்கும் போது அவர்கள் மனநலத்தோடும் உடல் நலத்தோடும் சுறுசுறுப்பாக செயல்பட முடியும். அந்த வகையில் மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பயன்படும் வகையில் ஆய்வு முடிகள் ஆய்வு முடிவுகள் அமையும் வகையில் அமைக்க இருக்கின்றோம். எங்களுடைய கல்வியில் முதன்மை நோக்கம் என்பது ஒரு மாதத்தில் தொடங்கினாலும் எங்களுடைய நோக்கம் என்பது முனைவர் பட்டத்திற்கு இணையான பேரறிஞர் பட்டத்தை அவர்கள் பெறும்போது அவர்களை கொண்டு பெரிய அளவில் ஆய்வுகள் நிகழ்த்தப்பட்டு பொதுமக்கள் அந்த ஆய்வு பயனை நடைமுறை பயன்பாட்டிற்கு பயன்பாட்டில் கொண்டு வந்து பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கில்தான் இந்த கல்வியை நாங்கள் முதன்மைப்படுத்தி அமைத்து இருக்கின்றோம். அந்த வகையில் இப்பொழுது சொன்னோம், ரெண்டு படிப்பை நடத்திட்டு இருந்தோம். அது பார்த்தா இணைய கொரோனா வந்ததுனால நேரடியாக நடத்திட்டு இருந்தவங்க இணைய வழியில் நடத்தினோம். கொரோனாவுக்கு பின் நேரடியாகவும் இணைய வழியாகவும் நடத்திட்டு இருக்கிறோம். அது பன்னெண்டு வகுப்புகளா வந்துச்சுன்னு சொன்னேன். அந்த பன்னெண்டு வகுப்பு தனித்தன்மையை சொல்லும்போது ஒவ்வொரு நூலையுமே எந்த அளவிற்கு நாங்கள் விரிவுபடுத்தி கொண்டு சென்றிருக்கிறோம் என்பதையும் சொன்னோம். இதனுடைய நோக்கம் திருமூலர் ஆய்விருக்கையை எதற்காக தொடங்கினோம் இந்த திருமந்திரத்தினுடைய சிறப்பு தெரிந்ததனால் திருமூலர் ஆய்விருக்கையை தொடங்கினோம் அப்படின்னு சொன்னேன். அப்ப இந்த திருமந்திரத்தின் நோக்கம் என்று சொல்லும் பொழுது நாற்பதுக்கும் மேற்பட்ட செயல் திட்டங்களை நாங்கள் பட்டியலிட்டு வைத்திருக்கின்றோம். எங்களுடைய விவர கையேடை நீங்கள் பார்த்தால் அதில் அனைத்து விதமான தகவல்களுமே உங்களுக்கு கிடைக்கும். எங்களுடைய அது ஒன்று திருமந்திரத்தை உலக பொதுமறையாக்குவது, அடுத்து வள்ளலார், திருமூலர் போன்ற போன்றவர்களின் ஆன்மீக அறிவியல் கல்வியையும் சித்தர்களின் யோகம், மருத்துவம், ஜோதிடம் போன்ற கலைகளையும் உலக மக்களின் நடைமுறை பயன்பாட்டிற்கு கொண்டு செல்லுதல், பயிலரங்குகளை நடத்துதல், குறிப்பாக பயிலரங்குகளை கரு உற்பத்தி, மூச்சு பயிற்சி, தியானம், உணவே மருந்து, இயற்கை மருத்துவம் போன்று வள்ளலார் பெருமானின் திருமூலரின் நூல் செய்திகளின் அடிப்படையில் ஆய்வுகளை பயிலரங்குகளை நிகழ்த்துவது என்றுதான் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதே போல் மாணவர் மாநாடு நடத்துதலையும் ஒரு முக்கியமானதாக மா அனைத்து மாணவர்களுக்கும் மாநாடு நடத்துதல், சிறப்பு நிலையில் எங்களிடம் பயின்ற மாணவர்களுக்கு மாநாடு நடத்துதல் என்ற வகையிலும், அப்படியானால் திருமந்திரத்தை உலக பொதுமறையாக்குவது, ஆன்மீக கல்வியை கொண்டு செல்வது, சித்தர்களின் கலைகளை நடைமுறை பயன்பாட்டிற்கு கொண்டு வருவது, பயிலரங்கு நடத்துவது, மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு அந்த மாநாடுங்கும்போது மாணவர்களுக்கு மாநாடு நடத்துவது என்ற முதன்மை நோக்கங்களை வைத்துக் கொண்டு பல்வேறு பணிகளை நாங்கள் செய்து வருகின்றோம். அந்த வகையில் உலக அளவிலான திருமந்திர மாநாடுகள், கருத்தரங்குகள், கருத்து நூற்றுக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட சிறப்பு சொற்பொழிவுகள், அறுபதுக்கும் மேற்பட்ட பயிலரங்குகள், நூல் வெளியீடுகள், விருது வழங்கல்கள், பட்டயமளிப்பு விழா, திருமூலர் ஆய்விருக்கையின் ஆண்டு விழா, யோகா மருத்துவ ஜோதிட விழிப்புணர்வு முகாம்கள், உலக யோகா நாள் என்று பல்வேறு நிகழ்வுகளை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த கருத்து கருத்தரங்கு என்று வரும்போது மலேசிய பல்கலைக்கழகத்தில் நாங்கள் இரண்டு கருத்தரங்குகளை நடத்தினோம். ஒன்று மலேசிய பல்கலைக்கழகத்துடனே இணைந்து நடத்தினோம். அது மூன்று நாள் நிகழ் கருத்தரங்காக நடைபெற்றது. முதல் நாள் திருமந்திரத்திற்கும் அடுத்த இரண்டு நாட்கள் ஜோதிடத்திற்கும் நடத்தினோம். இதில் உள்ள சிறப்பு என்று சொன்னால் தமிழகத்தில் இருந்து அறுபதற்கும் மேற்பட்டவர்களை நாங்கள் அழைத்து சென்று இந்த கருத்தரங்கில் கலந்து கொள்ள செய்தோம். அவர்கள் எழுதிய கருத்தர இந்த நாங்கள் மொத்தம் நடத்திய அத்தனை மாநாடு மாநாடு கருத்தரங்கு எதுவாக இருந்தாலும் மாநாட்டில் கருத்தரங்கு கண்டிப்பாக இருக்கும். இந்த கருத்தரங்குகள் நடத்தும் போதெல்லாம் ஆய்வாளர்கள் பலரிடமிருந்தும் கட்டுரைகளை வாங்கி அந்த கட்டுரைகளை தொகுத்து வந்திருந்தவர்கள் கட்டுரை வழங்க வழங்க செய்து வராதவர்களுடைய கட்டுரைகளையும் சேர்த்து ஆய்வுக்கோவையாக கருத்தரங்க தொகுதிகளாக நாங்கள் நூலை வெளியிட்டிருக்கிறோம். அந்த வகையில் இதுவரை ஆறு நூல்களை நாங்கள் வெளியிட்டு இருக்கின்றோம். இன்னொரு கருத்தரங்கை மலேசிய பல்கலைக்கழகத்தில் தான் நடத்தினோம். ஆனால் தமிழ் காப்பி ஆராய்ச்சி மாநா ஆராய்ச்சி நிறுவனத்துடன் இணைந்து நாங்கள் நடத்தினோம். அதே போல் நூற்றுக்கு மேற்பட்ட நூல்கள் என்று சொன்னேன். அத இந்த இது விருது வழங்கல்கள் நூற்றுக்கு மேற்பட்ட விருதுகளை திருமூலர் விருதுகளை வழங்கி இருக்கின்றோம். வள்ளலார் பெரும வள்ளலார் விருதுகளை முப்பத்தஞ்சு வழங்கி இருக்கின்றோம். வள்ளலார் ஆய்வு இருக்கை என்ற ஒன்றையும் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபது இரு ரெண்டாயிரத்தி இருபதில் நாங்கள் கொண்டு வந்தோம். வள்ளலார் ஆய்வு இருக்கையின் மூலமாக இருபதுக்கும் மேற்பட்ட சொற்பொழிவுகளை நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். அகவல் பாராயணம் என்ற ஒரு நிகழ்வை ஆன்மீக கண்காட்சியில் எழுது நடத்தும் ஒரு வாய்ப்பு திருமூலர் ஆய்வு இருக்கைக்கு கிடைத்தது கிடைத்தது. அப்பொழுது தமிழகம் முழுமையிலும் உள்ள சன்மார்க்க அமைப்புகள் அனைத்தும், குறிப்பாக தலைவர்கள், செயலாளர்கள் உட்பட ஆயிரத்தி எழுநூறு பேர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு வரலாற்றில் ஒரு தடம் பதித்தார்கள் என்பது மிகவும் ஒரு அரிய ஒரு சிறந்த ஒரு செயல்பாடு என்பதை கலந்து கொண்டவர்கள் தங்கள் வாயால் சொல்லி நாங்கள் கேட்டது. அது ஒரு மகிழ்ச்சியை தரும் நிகழ்ச்சியாக அமைந்தது. அதே போல்தான் மலேசியாவில் வள்ளலாருடைய வள்ளலார் ஆய்விற்கை என்ற பெயரில் ஐநூத்தி இருபத்தி எட்டு அரசு தமிழ் பள்ளிகள் பள்ளிகளுக்கு ஐநூத்தி இருபத்தி எட்டு அரசு தமிழ் பள்ளிகளுக்கு போட்டிகளை நடத்தி வெற்றி பெற்ற மாணவர்களை கொண்டு அவர்களுக்கான ஒரு மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் பத்தாம் தேதி நாங்கள் நடத்தினோம். அந்த மாநாட்டிற்கும் தமிழகத்தில் இருந்து இருபது பேர்களை அழைப்ப நாங்கள் கொண்டு அழைத்து வந்து மாநாட்டில் பங்கேற்குமாறு செய்தோம். தமிழ்நாட்டிலிருந்து வந்தவர்களில் ஒரு எட்டு பேர் சிறப்புரையும் பல பொழிவும் நிகழ்த்தினார்கள். மாணவர்களுடைய பங்களிப்பு மிகவும் சிறப்பாக இருந்தது. அந்த நிகழ்ச்சி மலேசியாவில் பெரும் அளவில் பேசப்பட்ட ஒரு முத்திரை பதித்த நிகழ்வாக அது அமைந்தது.
அதே போல் இந்த மாநாடு நடத்தும் போது என்ன செய்தோம் என்று சொன்னால், எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகத்தையும் இணைத்துக் கொண்டோம், சன்மார்க்க அமைப்புகள் பலவற்றை இணைத்துக் கொண்டோம், அந்த ஐநூத்தி இருபத்தி எட்டு பள்ளிகளின் தலைமை கழகத்தையும் இணைத்துக் கொண்டோம் என்பது இந்த மாநாட்டுக்கு ஒரு தனி சிறப்பு. அதே போல் எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகத்தில் நாங்கள் வள்ளலார் பெருமானுக்கு ஒரு கருத்தரங்கு, பன்னாட்டு கருத்தரங்கு நடத்த வைத்தோம். அந்த பன்னாட்டு கருத்தரங்குல நீங்க பாத்தீங்கன்னா ஐ ஐ அறுபது சன்மார்க்கிகளை கட்டுரைகள் கொடுக்க வைத்தோம், ஆய்வு கட்டுரை கொடுக்க வைத்தோம். சன்மார்க்கிகள் ஆழங்கால் பட்டவர்கள், ஆனால் ஆராய்ச்சி நெறிமுறையோடு அவர்கள் கட்டுரை எழுத வராது. அவர்களையும் அறுபது பேரையும் நாங்கள் ஒரு ஆய்வாளராக உருவாக்கி அவர்களுக்கும் ஒரு நம்மாலும் இதை முடியும் என்ற ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்தோம். அந்த கருத்தரங்கை எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகத்தில் மிக சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். அந்த மேடையிலேயே நான் சொன்னேன், இதுவும் வரலாற்றில் தடம் பதித்த, முத்திரை பதித்த ஒரு நிகழ்வு என்று பேசினேன். வேந்தர் அவர்களும் இந்த நிகழ்வை மிகவும் பாராட்டி பேசினார்கள். அந்த அளவிற்கு வள்ளலார் பெருமானுக்கும் ஆய்விருக்கை ஒன்றை ஏற்படுத்தி பல்வேறு பணிகளை செய்து வருகின்றோம். கருத்தரங்கு, மாநாடு போன்றவற்றையும் நடத்தி இருக்கின்றோம். அதே போல் பட்டயமளிப்பு விழாவையும் மிகச் சிறப்பாக தமிழகத்தில் பட்டயமளிப்பு விழா என்று மட்டுமல்ல, நாங்கள் நடத்தக்கூடிய பல்வேறு விழாக்களிலுமே முக்கிய பிரமுகர்கள், மாண்புமிகு அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர், நீதியரசர்கள், இந்திய ஆட்சி பணியாளர்கள் என்று முக்கிய பிரமுகர்கள் பலர், ஒருவர் இருவர் அல்ல, நாங்கள் நடத்திய நிகழ்ச்சிகள் நூற்றுக்கும் மேற்பட்டு இருப்பதால் பல பிரமுகர்கள் கலந்து கொண்டு எங்களுடைய நிகழ்ச்சிகளை சிறப்பித்தார்கள் என்பது ஒரு மகிழ்ச்சியான, என்று நினைத்து பார்த்தாலுமே ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய, இனிமேல் நாம் இப்படியெல்லாம் நடத்திவிட முடியுமா என்று யோசிக்கக்கூடிய அளவிற்கு உள்ள நிகழ்வுகளாக அது எல்லாம் இருக்கும். அதே இந்த பட்டயமளிப்பு விழாவில் நாங்கள் மிகவும் சிறப்பாக நினைத்து பார்ப்பது திருமந்திரமும் வாழ்வியலும் என்ற பட்டய வகுப்பை நாங்கள் தொடங்கிய போது முதல் ஆண்டிலேயே லண்டனில் இருபத்தி ஓரு பேர் இந்த பட்டயத்தில் சேர்ந்தார்கள். அவர்களுக்கான சான்றிதழ் வழங்கும் போது அந்த விழாவை மிக சிறப்பாக நடத்த வேண்டும் என்பதற்காகவே அந்த மா பட்டயமளிப்பு விழாவோடு சேர்த்து ஒரு மாநாடை வைத்தார்கள். இதற்கு வர வேண்டும் என்று அவர்கள் கொடுத்த அழைப்பில் யாராக இருந்தாலும் அங்கு போய் நின்று இருப்பார்கள். ஆனால் நான் பணிச்சூழல் காரணமாக போகவில்லை. அதற்கு பதிலாக எனது மகனை அனுப்பி வைத்தேன். மிக மிக